ரீசெண்டாக infertility ரேட் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு வந்து நம்ம ஹோமியோபதியில ட்ரீட்மெண்ட் இருக்கா டாக்டர்?
தாராளமாக இருக்குது. லேட்டஸ்ட்டாக நம்ம ரிசர்ச்சில் வந்து infertility வந்து ஜாஸ்தி ஆகிட்டே போகுது.
ஆமா
இதுக்கும் மெயின் காரணம் வந்து இப்போ வந்து சொல்கிறது ஸ்ட்ரெஸ்ஸு தான். சோஷியல் ஸ்ட்ரெஸ்ஸு மட்டும் கிடையாது, ஃபேமிலி ஸ்ட்ரெஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டே போகுது.
ஆமா
ஸோ என்னை பொறுத்தவரையில் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவங்களோட பாண்டிங், அவங்க சப்போர்ட் இருந்தாலே infertility ட்ரீட் பண்ணுறது ரொம்ப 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 ஈஸி.
கண்டிப்பா.
ப்ளஸ் வந்து மேல் கொஞ்சம் வெளியில் வரணும். வெறும் எல்லாமே வந்து ஃபீமேல்ஸ்க்கு மட்டும்தான் பிரச்சனை அப்படின்றதும் கிடையாது.
ம் ம்
ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறோன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து போனாங்க அப்படின்னா கரெக்டான சொல்யூஷன் வந்து டாக்டர்ஸால் கொடுக்க முடியும்.
ம்
ஹோமியோபதியில் வந்து நம்மளுக்கு சைடு எஃபெக்ட் கிடையாது.
ம்
இன்ஃபேக்ட் வந்து ரெண்டு பேரும் வந்து ஒரு பாண்டிங்காக வந்து அந்த மெடிசன் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா இம்ப்ரூவ்மெண்ட் வந்து ரொம்ப ஈஸியாக பார்க்க முடியும்.
ஈஸியாக இருக்கும்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலி சப்போர்ட், அதாவது மாமியாராக இருக்கட்டும், சிஸ்டர் இன்லா இருக்கட்டும், அம்மா அப்பா எல்லாருமே வந்து இப்போ உள்ள சோஷியல் லைஃப்பை புரிஞ்சு ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க, ஹஸ்பண்டும் வேலைக்கு போகிறாங்க, ஒய்ஃபும் வேலைக்கு போகிறாங்கங்கும்போது கொஞ்சம் அது டைம் கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க மென்டலி ஹாப்பியாக இருந்தாங்கன்னா ரொம்ப ஈஸியாக அவங்களால கன்சீவ் ஆக முடியும்.
ம் ம் கண்டிப்பா.
ஸோ இன்ஃபர்டிலிட்டிக்கு நம்ம வந்து பேசிக் மெடிசன் கொடுத்தே வந்து ரொம்ப ஈஸியாக வந்து குணப்படுத்தலாம்.
ஓகே.